அண்ணா இப்போ கையில் இருக்கிற இந்த மாட்டை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆனால் மாடு எத்த சோடு ஃபஸ்ட்டு ஹைட்டை பாருங்கண்ணா.
அதான் அதாங்க.
மாடு எத்த சோடு தெரியுதுங்களா உங்களுக்கு?
மாடு சரியான ஹைட்டுங்க.
சரியான ஹைட் இருக்குது. இது நீங்கள் எத்தனை ஈத்து நினைக்கிறீங்க மாடு?
முதலீத்துங்களா?
தலைச்சம் கிடையாது, ரெண்டே பல் பல் ரெண்டே பல்லு தான் போட்டிருக்கு.
தலைச்சங்கிடாரி. சரிங்க.
நல்லா வெள்ளை கொம்பு.
ம்.
இப்போ கண்ணு போட்டு நேற்று தான் கண்ணு போட்டு, முந்தா நேற்று கண்ணு போட்டது.
என்ன கிடாரி கண்ணுங்களா என்ன?
கிடேரி கண்ணு தான் போட்டிருக்கு.
சரி.
மாடு எவ்வளோ பால் இருக்கு? இப்போ ரெண்டு நேரம் சேர்த்து 16 லிட்டர் பால் கறந்து காமிச்சிடலாங்க.
16 லிட்டரு கறந்தே காட்டிடலாம்.
16 கறந்தே காமிச்சிடலாம். இந்த மடிக்கு நீங்கள் சொல்லலாம், இல்லை மடி செட்டு மாதிரி நீர் இருக்கு பாருக்கா இதில் மடியில்.
மடி செட்டு விட்டுருச்சுங்களா? அதான் அதான் அதாங்க.
இந்த மடி செட்டுக்கு நீங்கள் கறப்பீங்களா கேட்பாங்க. ஆனால் இப்போ 16 லிட்டர் பால் இருக்குது.
ஆ, கண்ணுக்கு முன்னாடி கறந்து காட்டிடலாம்.
10 10 சொல்லி கொடுக்கலாங்க. கறந்து காமிச்சு இப்போ 16 லிட்டர் கறந்து காமிச்சிடலாம்.
சரிங்க.
ஏன்னா முந்தானத்துக்காக கண்ணு போட்டது.
சரி சரி.
ஏன்னா பால் கூடுறதுக்கு நம்மளுக்கு ஒரு 15 நாள் டைம் இருக்குது.
ஆமாம் ஆமாம். இன்னொரு 10-15 நாள் ஆச்சுன்னா தான் பால் கொஞ்சம் கூடும், மடி செட்டும் விடும்.
இப்போ ஒரு நாள் ஆமாம் ஆமாம், உங்களுக்கு 16 லிட்டர் இப்போ கறந்து காமிச்சிடலாங்க.
சரி சரி சரி.
பால் கேரண்டி.
மாடு கொஞ்சம் மிரளிங்களா எப்படி?
ஆனால் தலைச்சம் கிடையாதுண்ணா, எப்படி பயம் இருக்குல்ல, மிரல்லாம் கிடையாது, பயம் அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
ஆ பயம்.
புது ஆளு கண்டா ஃபேண்டு போட்டுட்டு தான் பயம் தான், வேற ஒன்றுமே கிடையாது.
ஆ ஆ ஆ. அதான் அதான் அதாங்க.
காடியில் கட்டி கறந்தீங்கன்னா ஒரு இன்ச்சு கடை காலை தூக்காது. காலை தூக்குன்னு நம்ம பணமே வேண்டாங்கண்ணா.
அப்படிங்கிறீங்களா?
காலை தூக்குன்னு பணம் வேண்டாங்க.
சரி சரி.
ஏனுங்கண்ணா நம்ம எதுக்கு அந்த மாதிரி லேடிஸு எல்லாமே பிடிக்கல.
இப்போ லேடிஸ் எல்லாம் பிடிக்க முடியுங்களா? வயசானவங்களாம் பிடிக்கலாங்களா?
நம்ம கறந்து பார்க்கும்போது தெரிஞ்சு போயிருங்களா மாடு. அவங்களே இப்போ நீங்களே வந்து லேடிஸாக இருந்தால் குழந்தையா இருந்தால் பிடிச்சி பார்த்தே எடுத்துக்கலாங்க. நம்ம புது ஆளை கண்டா கொஞ்சம் பயம், வேற ஒன்றும் கிடையாது.
சரி சரிங்க.
எல்லாமே நம்ம தொழுத்துக்கு போகிற வரைக்கும் தான்.
ஆ ஆ.
தொழுத்துக்கு போய் ஒரு நாள் ரெண்டு நாள் ஆச்சுன்னா பழகிருங்கண்ணா.
அதான் அதாங்க. பழகிரும்.
பழகி பூனைக்குட்டி மாதிரி நாய்க்குட்டி மாதிரி ஆயிருங்க.
அதான் அதாங்க.